உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நேத்திக்கே இந்த மனுஷங்கிட்ட சொன்னேன், வீட்ல காய்கறிங்க இல்ல தீந்து போச்சுன்னு, சந்தைக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். எங்க சொல்றத காது கொடுத்து கேட்டாதானே.
என்ன செவந்திக்கா, தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
வா முத்தழகு, ஒன்னும் இல்ல, காய்கறிங்க வாங்க சந்தைக்கு கூப்பிட்டேன். அவர் பாட்டுக்கு காதுல வாங்காம போயிட்டாரு. ஏன் முத்தழகு, நீ வரியா? நாம போயிட்டு வந்துருவோம்.
இல்லக்கா, நேத்திக்கு தான் எங்க அண்ணன் ஊர்ல இருந்து எங்க தோட்டத்து காய்கறிகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாரு.
ஓ அப்படியா, சரி விடு, நானே போய்க்கிறேன்.
அக்கா, நீங்க வேணும்னா உங்களுக்கு தேவையான காய்கறிகளை என்கிட்டயே வாங்கிக்கோங்க. எங்க அண்ணன் நிறைய தான் கொண்டு வந்து கொடுத்தாரு. ரெண்டு ஒரு நாளைக்கு வரும்க்கா. அது தீந்ததும் நம்ம சந்தைக்கு போய் வாங்கிப்போம்.
அப்படியா சொல்ற? சரி வாங்கிக்கிறேன். ஆனா காய்கறிகளை இனாமா வாங்க மாட்டேன், காசு கொடுத்துடுவேன், நீ வாங்கிக்கணும்.
அக்கா, நமக்குள்ள என்ன?
அதெல்லாம் முடியாது, நீ வாங்கிக்கணும்.
சரி, நான் வேணாம்னு சொன்னா நீங்க விடவா போறீங்க? சரி கொடுங்க, வாங்கிக்கிறேன். அப்புறம் அக்கா, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். நம்ம ஊர்ல வேளாண் ஆபீஸ்ல இன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்க போகுதாம்.
என்ன கூட்டம் அது முத்தழகு?
தெரியலக்கா, மாணிக்க அண்ணன் தான் வந்து சொல்லிட்டு போனாரு. நம்ம எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய கூட்டமா அது, கண்டிப்பா வர சொன்னாருக்கா.
அப்படியா, அப்ப வா முத்தழகு, என்னன்னு தான் போய் கேட்டுட்டு வந்துடுவோம்.
அக்கா, அங்க பாருங்களேன், எம்புட்டு பேர் வந்திருக்காங்கன்னு.
ஆமா முத்தழகு, அதுவும் இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களே. அதோ அந்த பலகையில பாரு, ஏதோ எழுதியிருக்கு.
ஆமா, நெய் உற்பத்தி தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தி திருநீர்மலை முகமது ஃபாசில் ரகுமான் அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறதா போட்டிருக்காங்கக்கா. கவனமா கேப்போம்.
நெய் தயாரித்து அதை விற்பனை செய்வதை ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படி கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி நீங்கள் வந்து இந்த தொழில் செய்யலான்ட்டு எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் சிவில் பேஸ்டு. ஸோ படித்து முடிச்சுட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கோவிட் முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வேலை பார்க்கும்போதே பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு ஒரு தாட், எப்படின்னாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு நாலேஜ் கிடையாது. அப்போ என் கூட உள்ளவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் விசாரிக்கும் போது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நான் சர்ச் பண்ணேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபுட்டுன்றது சாப்பாடும் ஃபுட்டு தான் வரும், ஃப்ளேவர்டு மில்க் இருக்குது, மில்க் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் இப்போ மக்களுக்கு எது டிமாண்ட் இருக்குது, எந்த பொருளை குவாலிட்டியாக கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்ததில் டைரி இண்டஸ்ட்ரி. ஸோ டைரி இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணோம். ஸோ டைரின்றது டைரியிலேயும் பல விஷயங்கள் இருக்குது. பால் இருக்குது, பால் கோவா இருக்குது, நெய் இருக்குது, பன்னீர் இருக்குது. ஸோ நம்மளால் எது பண்ண முடியும், நம்மளை சுற்றி உள்ள மார்க்கெட் என்ன இருக்குது, எதில் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்றப்ப வந்து value added product. So value added ப்ராடக்ட்டில் நம்மளால் ஈஸியாக எதை அப்ரோச் பண்ண, ஏன்னா எனக்கு வந்து டைரியில் பேசிக்காக எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஸோ சிலர் பரம்பரை பரம்பரையாக வந்து பால் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சில அந்த டெக்னாலஜிஸ் வந்து தெரியும், நம்மளுக்கு அப்படி கிடையாது. ஸோ என்னால் ஈஸியாக எதை லேர்ன் பண்ணிவிட்டு என்னால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து சர்வே பண்ண முடியும்னு யோசிச்சதில் வந்து அப்வியஸ்லி வந்து நான் செலக்ட் பண்ணது நெய். ஸோ அதனால் நெய்யை செலக்ட் பண்ணேன். இப்போ ஓரளவு நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
இப்போது நெய் தயாரித்து அதை விற்பனை செய்யணும், அதை ஒரு தொழிலாக செய்யணும் அப்படிங்கும்போது அதற்கு பயிற்சிலாம் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அந்த பயிற்சிலாம் எங்கே எடுத்துக்கிட்டீங்க? எப்படி பயிற்சி கொடுத்தாங்க? அதில் அதன் மூலமாக என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
சார். கண்டிப்பாக வந்து பயிற்சி இல்லாமல் எந்த பிஸ்னஸையும் பண்ண முடியாது சார். ஸோ சிலர் வந்து பரம்பரையாக அவங்க அப்பா வீட்டில் பால் வச்சுருப்பாங்க, இல்லை அவங்க அப்பா அம்மா வந்து ஏதோ டைரி ஓரியண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த பயிற்சிகள் இல்லாமல் எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் வந்து உள்ளே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது. எனக்கு பிஸ்னஸில் உள்ளே வரும்போது ஜீரோ நாலேஜ். நான் நிறைய இடத்துல விசாரிச்சுட்டு இருந்தேன். ஸோ எப்படி பண்ணுறது, இதெல்லாம் டெக்னாலஜிஸ் எங்கே லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்னு விசாரிக்கும் போது எனக்கு ஒரு என்னுடைய நண்பர் மூலமாக கேள்விப்பட்டேன், இங்கே அலமாதியில் வந்து இந்த மாதிரி college of food and dairy டெக்னாலஜின்ட்டு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ
உணவு மற்றும் பால் வள தொழில்நுட்ப கல்லூரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரியான ஆண்டர்பனர்ஸ்க்கு வந்து 3 டேஸ் வந்து ப்ரோக்ராம் வைக்கிறதாக வந்து எனக்கு என்னுடைய நண்பர் மூலமாக வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதன் வழியாக இங்கே வந்தது தான் வந்து காலேஜுக்குள்ளே வந்தது. இங்கே அந்த 3 நாள் ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, நம்ம இந்த கல்லூரி வளாகத்துலேயே வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் வந்து இருக்குது. அந்த இன்குபேஷன் சென்டர் நம்ம அக்சஸ் பண்ணிக்கலான்றது அதுக்கு அடுத்து தான் தெரியும். இது மூலியமாக தான் நான் உள்ளே வந்து இங்கே என்னுடைய எல்லா நாலேஜும் நான் இங்கே கெயின் பண்ணது தான்.
அந்த பயிற்சியில் என்னென்னலாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? அதை பற்றி.
சார் பயிற்சியில் முக்கியமாக வந்து நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம எடுக்கணும், ஸோ அந்த ப்ராடக்டான ரா மெட்டீரியல் மூலப்பொருள் அது என்னது, அந்த மூலப்பொருள் எங்கேருந்து வாங்கணும், என்ன ரேட்டுக்கு வாங்கணும், அது என்ன கன்சிஸ்டன்சி, என்ன குவாலிட்டியில் வாங்கணும், எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அந்த ப்ராசஸ் பண்ண பொருளை வந்து எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி மார்க்கெட்டில் கொண்டு போய் வந்து கொடுக்கணும், என்ன ரேட்டுக்கு ப்ராஃபிட் பண்ணணும். இப்போ வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னாக்கா, நம்ம பண்ணுற மிஸ்டேக் ரா மெட்டீரியல் எங்கே வாங்கணுன்றது தெரியாது, என்ன ரேட்டுக்கு வாங்கணுன்றது தெரியாது, என்ன குவாலிட்டியில் வாங்கணுன்றது தெரியாது. அது இங்கே சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து என்ன மாதிரியான குவாலிட்டியை வந்து வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் எடுக்க முடியுன்றதை நான் இங்கே கற்றுக்கிட்டேன். ஸோ செஞ்ச பொருளை எப்படி பாதுகாக்கணுன்றதும் இங்கே தான் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் ஃபுல்லாமே வந்து நான் இங்கேருந்து கற்றுக்கிட்டது சார்.
அதாவது இப்போது பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் தனியாக ஒரு யூனிட் மாதிரி வெளியில் போயிட்டு நீங்கள் சொந்தமாக ஆரம்பித்து அந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறீங்க?
இல்லை சார், நான் இன்றைக்கி தேதி வரைக்கும் இந்த காலேஜில் உள்ள இன்குபேஷன் சென்டர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு இங்கே உள்ள அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. ரெண்டாவது, நான் இன்னும் வெளியே வந்து தனியாக பிளான்ட் போடுற அளவுக்கு வந்து நாலேஜ் இன்னும் கெயின் பண்ணல. ஏன்னா நான் பிஸ்னஸில் உள்ள வந்து 3.5 வருஷம் தான் ஆகுது. ஸோ வெளியே இருக்கிறது பெரிய பெரிய பிராண்ட்லாம் வெளியே இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து ஸோ வெல் நாலேஜில் வந்து அவங்க இருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் சில சில டவுட்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு நாளுமே வந்து புது புது டவுட்ஸ் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
உணவு தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது ஒரு ஊக்குவிப்பு மையமாக இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, எது எதெல்லாம் என்னென்ன வசதிகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் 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 சார். இந்த இன்குபேஷன் சென்டர், அந்த ஊக்குவிப்பு மையத்தில் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும். ஸோ அது பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், நெய் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பன்னீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பிக்கிள் இந்த ஊறுகாய் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து பிளான்ட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பேசிக் லெவலில் செய்யக்கூடிய ஒரு என்டர்பிரனருக்கு என்னென்ன தேவைப்படுமோ அந்த மாதிரியான வசதிகள் வந்து இங்கே எல்லாமே இருக்குது. அதை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து அது உள்ளே வர்றதுக்கு கேட்டகரிஸ் இருக்குது. உள்ளே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உள்ளே வரணும். நம்ம இந்த இன்குபேஷன் சென்டரில் மெம்பர் ஆகிறதுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கேட்டகரி ஏ, பி, சின்ற 3 கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரி ஏன்றது ஃபார்மர்ஸ் கூடியது, விவசாயிகள் கூடியது. கேட்டகரி பின்றது என்டர்பிரனர்ஸ் கூடியது. கேட்டகரி சின்றது கார்பரேட் கம்பெனிஸ் கூடியது. நான் வந்து கேட்டகரி பியில் உள்ளே வந்தேன். என்டர்பிரனரில் வந்ததுனால என்னுடைய நான் ஆன ஃபீஸை நான் சொல்கிறேன். முதல்ல வந்து இன்குபேட்டியை ஜாயின் பண்ணுறதுக்கு அரௌண்டு 35,000 வரைக்கும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து ஆனுவல் வந்து ரெனுவல் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது அரௌண்ட் ஒரு 12,000 வரைக்கும் வரும். ஸோ இது நம்ம கல்லூரிக்கு பே பண்ணுற அமௌண்ட். இதை தவிர்த்துட்டு நம்ம மாதம் மாதம் ப்ராசஸ் பண்ணுற பொருளுக்கு, இப்போ பாலாக நம்ம ப்ராசஸ் பண்ணோம்னா ஒரு லிட்டருக்கு 3 ரூபா ப்ராசஸிங் சார்ஜ் கொடுக்கணும். நான் இப்போ 1000 லிட்டர் பாலை வந்து நான் இங்கே ப்ராசஸ் பண்ணுறேன்னா ஒரு லிட்டருக்கு 3 ரூபான்ட்டு 1000 லிட்டருக்கு 3000 ரூபா ப்ராசஸிங் சார்ஜ் வந்து கொடுக்கணும். இதை தவிர்த்துட்டு இபி நம்ம எவ்வளோ கன்சியூம் பண்ணுறோம், நம்மளுக்கு தனியாக சப்மீட்டர் கொடுத்துருவாங்க, மீட்டர் ரீடிங் நோட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 100 யூனிட் இபி கன்சியூம் பண்ணியிருக்கேன்னா அதுக்குடைய அமௌண்ட்டே வந்து நம்ம இங்கே கட்டுற மாதிரி இருக்கும். அது அவங்களுடைய ஓவரால் ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து வரும்.
இப்போ நீங்கள் நெய் தயார் பண்ணுறது அப்படின்னாக்கா அதுக்கு பால் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம்,
அது பால் எந்த அளவுக்கு எவ்வளோ வாங்குவீங்க, எங்கேருந்து வாங்குவீங்க, அதை எப்படி இங்கே கொண்டு வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க?
முதல் மூலப்பொருள் வந்து எங்களுக்கு பால் தான். ஸ்டார்டிங்கில் நாங்கள் பாலில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஓரளவு எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால எங்களுக்கு வந்து பால் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, பால்லேருந்து க்ரீம் எடுத்து க்ரீமை பட்டர் ஆக்கி பட்டர்லேருந்து நெய் காய்ச்சுவோம். இதுதான் வந்து ப்ராசஸ். ஆனால் இப்போ எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால டேரெக்டாக நாங்கள் பட்டரே வெளியே இருந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து, நார்த் இந்தியாவிலேருந்து 2-3 இடத்துலேருந்து பட்டரை வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த பட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து நெய் ஆக்கிக்கிறோம். பால் கிடைச்சாலும் வாங்கிக்கிறோம். பால் கிடைச்சாலும் அந்த பாலை வாங்கி அந்த பால்லேருந்து க்ரீம் ஆக்குற மிஷினும் இங்கே இருக்குது. க்ரீம் செப்பரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த மிஷினும் நம்ம இன்குபேஷன் சென்டரில் இருக்குது. அந்த க்ரீம் வந்து பட்டரா மாற்றுற மிஷின், பட்டர் சன்னர்னு சொல்லுவாங்க, சன்னர், அதுவும் நம்மள இங்கே இன்குபேஷன் சென்டரில் இருக்குது. அதையும் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
அந்த குவான்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த அளவுக்கு இங்கே தயார் பண்ணலாங்க?
சார், இங்கே வந்து ஓவராலாக வந்து பட்டரை வந்து கீயாக கன்வெர்ட் பண்ணணும்னா இங்கே உள்ள மிஷினரிஸோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு வந்து ஆஃப் டன் வந்து பண்ணலாம். ஒரு நாளைக்கு வந்து ஆஃப் டன் வந்து கீ பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நம்ம கல்லூரியில் இருக்குது. இதை தவிர்த்துட்டு வந்து பாலை க்ரீமாக மாற்றணும், க்ரீமை வந்து பட்டராக மாற்றணும்னு சொன்னாக்கா ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக 500 லிட்டர் வந்து பண்ணுற அளவுக்குடைய கெப்பாசிட்டி நம்மளுடைய கல்லூரி வளாகத்தில் உள்ள இன்குபேஷன் சென்டரில் பயிற்சி மையத்தில் இருக்குது.
இந்த இன்குபேஷன் சென்டர், அதாவது உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம், அதனுடைய அந்த அடிப்படையான அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது இங்கே தொழில் முனைவோர் நீங்கள் வந்து பயிற்சி பெற்று அதில் ஓரளவுக்கு நல்லா நீங்கள் தனியாக தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் அந்த கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இதை உற்பத்தி செய்யலாம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி தானே? அதனால் இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் உற்பத்தி செய்துட்ருக்கீங்க நெய்ங்கிறது?
நீங்கள் கேட்டீங்க எந்த அளவுக்கு நான் இந்த ஃபெசிலிட்டியை பயன்படுத்தி நான் எந்த ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி கேட்டீங்க.
ஆமாங்க. ம்.
நான் ஸ்டார்டிங்கில் 100 கிலோவில் ஆரம்பித்தேன். 100 கிலோவில் வந்து என்னோடய பிஸ்னஸ் பண்ணேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 1 டன் வரைக்கும் வந்து நாங்கள் மாதத்துக்கு வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது என்னுடைய முன்னேற்றமாக இந்த 3.5-4 வருஷத்தில் இது என்னோட முன்னேற்றமாக நான் வந்து கருதுகிறேன். இதுக்கு வந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மேபி இப்படி ஒரு இன்குபேஷன் சென்டர் இல்லைன்னு சொன்னாக்கா நான் இந்த அளவுக்கு வந்திருப்பேனான்றது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னால் ப்ரொக்யூர் பண்ணியிருக்க முடியுமான்றது தெரியல.
இதை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த இன்குபேஷன் சென்டரில் நீங்கள் வந்து உற்பத்தி செய்து விற்பனையெல்லாம் எப்படி செய்கிறீங்க?
சார், பிஸ்னஸில் வந்து 2 டைப் ஆஃப் பிஸ்னஸ் இருக்குது. ஒன்று வந்து B2Bன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று B2C. B2Bன்றது பிராண்ட் டு பிராண்ட், இன்னொன்று B2C. B2Cனா brand to customer. So நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து B2B வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், பிராண்ட் டு பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். பிராண்ட் டு பிராண்ட் அப்படின்னா நாங்கள் ஒரு பிராண்ட் இன்னொரு பிராண்டுக்கு வந்து மொத்தமாக கொடுத்துட்றோம். ஸோ இதில் எப்படின்னு சொன்னாக்கா ப்ராஃபிட் கம்மி, ஆனால் வந்து கன்ஃபார்ம் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க. கன்ஃபார்ம் பிஸ்னஸ் எனக்கு எப்படின்னா, நான் வந்து உதாரணமாக வந்து ஒரு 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 கம்பெனிக்கு கொடுக்குறேன், ஒரு ஹோட்டல் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து வாரம் திங்கக்கிழமை ஆச்சுன்னு சொன்னாங்க, கன்ஃபார்மாக அவங்களுக்கு வந்து ஒரு 50 லிட்டர்லேருந்து 100 லிட்டர் நெய் தேவைப்படுன்றது இருக்கும். அப்படின்றப்ப நாங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஓகே அடுத்த வாரத்துக்கு வந்து நம்மளுக்கு 100 லிட்டர் நெய் வந்து வெளியே மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படின்றது எங்களுக்கு வந்து நாங்கள் டார்கெட் செட் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் B2Cயில் வந்து இப்படி பண்ண முடியாது. திடீர்னு அதிகமாக போகும், திடீர்னு கம்மியாக போகும். ரெண்டாவது வந்து B2Cயில் வந்து ப்ராஃபிட் உடையும். ஏன் சொன்னாக்க நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து டீலர்கிட்ட கொடுப்போம். டீலர் ஒரு மார்ஜின் எடுப்பாங்க, டீலர் வந்து கடைக்காரங்க கொடுப்பாங்க, கடைக்காரங்க ஒரு மார்ஜின் எடுப்பாங்க. அப்படின்றப்ப மார்ஜின் வந்து கம்மியாகும். ஸோ கம்மியாகி போனாலும் வந்து அதில் வந்து இன்னொன்று என்ன சொன்னால் மெனக்கடணும். நம்ம வந்து பொருளை வந்து 10 கடைக்கு கொடுத்துருப்போம். 10 கடையில் வந்து ப்ராப்பரான சப்ளை இருக்கான்றதை பார்க்கணும், அவங்களுக்கு தேவையான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கணும், அமௌண்ட் வந்து நம்ம அதை வந்து கலெக்ஷன் பண்ணுறதுக்காக வேண்டி தனி டீம் வைக்கணும். ஸோ இப்படியான விஷயங்கள் ஃபுல்லாமே வந்து B2Cயில் இருக்குது. B2Bன்றது அப்படி கிடையாது. ஸோ நம்ம ஒரு பிராண்டு அப்படியே இன்னொரு பிராண்டுக்கு மொத்தமாக கொடுக்குறோம். இதில் வந்து ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மி தான். இப்போ நாங்கள் ஒரு லிட்டர் நெய்யை வந்து 560 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொன்னாக்கா B2Cயில் வந்து 700 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இப்போ மார்க்கெட் ரேட்டில் 680 ரூபா 700 ரூபாய்க்கு போகுது. ஆனால் நாங்கள் இப்போ 560 ரூபா 570 ரூபா ப்ளஸ் டேக்ஸ் அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம். பட் ஆனால் எங்களுக்கு கன்ஃபார்ம் பிஸ்னஸ் இருக்குது. 10 இடத்துல போய் அமௌண்ட்டு லாக் ஆகாமல் ஒரே இடத்துல அமௌண்ட் லாக் ஆகும். அதில் ஒரு இடத்துல நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வாங்கிக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கும்.
அதேபோல் இதில் வந்து ஒரு நிரந்தரமாக இவ்வளோ உற்பத்தி நம்ம செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு அது தொடர்ந்து நீங்கள் செய்யலாம் இல்லைங்களா? இதில்
ஆமாம், எங்களுக்கு வந்து தெரியும் அப் அண்ட் டவுன்ஸ்ன்றது இருக்காது. ஓகே, எங்களுக்கு இந்த வாரம் ஆச்சுன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு வாரமும் எனக்கு வந்து 200 லிட்டர் டிமாண்ட் இருக்குன்றது என்னால் வந்து கால்குலேட் பண்ணிக்கிற முடியும். B2Cயில் வந்து அந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் வந்து பண்ண முடியாது. ஸோ பெரிய பிராண்ட் அவங்க பண்ணுறாங்க, அவங்க பிராண்ட் எப்படின்னு சொன்னாங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரா மெட்டீரியல் ஸ்டோரேஜ் இருக்கும். ஸோ ப்ராடக்ட் ஃபைனல் மெட்டீரியல் ஸ்டோரேஜோ பண்ணுறதுக்கும் அவங்கள்ட்ட இடம் இருக்கும். ஒரு இடத்துல இல்லைனாலும் இன்னொரு இடத்துல மூவ் பண்ணிடுவாங்க. நம்மளால் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ண முடியாதுன்றப்ப எனக்கு என் சைடில் வந்து B2Bன்றது சேஃப்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸ்டார்டிங்கில் நான் B2C பண்ண தான் செஞ்சேன். ஆனால் B2Cயில் வந்து எனக்கு முடியாமல் தான் இப்போ B2B வந்து பண்ண ஆரம்பிச்சேன்.
இப்போ அடுத்தது அந்த இன்குபேஷன் சென்டருக்கு தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா நீங்கள் தனியாக தொழில் ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ஆரம்பிக்கிறது அந்த அந்த திட்டம் எந்த அளவுக்கு இருக்குது? அது ஆரம்பிக்கணுன்னா என்னென்னலாம் செய்ய வேண்டியிருக்கும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
சார். எனக்கு நான் கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நான் தனியாக ஒரு ஓனாக ஒரு பிளான்ட் வந்து போடணும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு இங்கே உள்ள அந்த டெக்னாலஜி வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கிறனால இப்போதைக்கு நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றியான யோசனைகள் இல்லை. நான் தனியாக போய் ஒரு பிளான்ட் போடணும்னு சொன்னாக்கா என்னுடைய கெப்பாசிட்டிக்கு நான் இப்போ பண்ணுற ப்ராசஸ் மாதத்துக்கு வந்து 1,00,000 1000 லிட்டர் நான் பண்ணுறேன்னு சொன்னாக்கா நான் 2000 லிட்டர் கெப்பாசிட்டியில் உள்ள பிளான்ட் போட்டால் தான் 1000 லிட்டர் ப்ராசஸ் வந்து என்னால் பண்ண முடியும். அப்படின்றப்ப 2000 லிட்டர் கெப்பாசிட்டியான ப்ராசஸ் பண்ணணும்னா எனக்கு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் அரௌண்ட் எப்படியும் ஒரு 30 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வந்து தேவைப்படும். இது வந்து பேசிக்கான செட்டப்க்கு சொல்கிறேன், மேனுவல் செட்டப்ஸ். இல்லை ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து கோடிகளில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து இந்த இன்குபேஷன் சென்டரை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலை செய்வதுங்கிறது லாபகரமானதாக இருக்கா எப்படிங்க?
சார் கண்டிப்பாக லாபகரமானது தான்.
ம்.
ஏன் சொன்னாக்கா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் மிஷினரிஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஜீரோ. ஸோ ரெண்டாவது வந்து நாலேஜ், எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்லேருந்து எனக்கு நாலேஜ் நான் வந்து கெயின் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது என்னுடைய ப்ராடக்ட்டை வந்து எப்படி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறது, என்னுடைய ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எப்படி ரைஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே உள்ளவங்களே எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பேசிக்காகவே இது வந்து college of food and dairy technology அப்படின்றப்ப டைரி ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஒரு டைரி காலேஜ் இன்ஸ்டியூட்டும் வந்து இதுதான். அப்படின்றப்ப அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், அட்வான்ஸ் நாலேஜ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிறனால அவங்கள்ட்ட நான் கேதர் பண்ணிக்கிறேன்றது எனக்கு இங்கே ரொம்ப உதவியாக தான் இருக்குது.
இப்போ இந்த மூலப்பொருள்லாம் எப்படி அதை நீங்கள் வந்து தரமான மூலப்பொருள் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சி அதை எப்படி நீங்கள் கொண்டு வர்றீங்க இண்டஸ்ட்ரிக்கு?
சார் அதான் சார், நாங்கள் மூலப்பொருளை வாங்கினா 3 விஷயமா வாங்குவோம் சார். ஒன்று பாலாக வாங்குறது, இல்லை க்ரீமாக வாங்கி க்ரீமாக பட்டராக்கி பட்டர்லேருந்து நெய் காய்ச்சுவோம், இல்லை மூணாவது பட்டராகவே வாங்கிடுவோம். இப்போ பாலுடைய தன்மை எப்படி கண்டுபிடிக்கும்னு சொன்னாக்கா பாலுடைய ஃபேட் SNFன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபேட்டுன்றது ஒரு நான் ரஃபாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபேட் கொஞ்சம் மாறும். ஒரு 4 ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. 4 ஃபேட் இருக்குது. SNF வந்து ஒரு 7.5 இருக்குன்னு சொன்னாக்கா இது நல்ல பால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது டெஸ்ட் பண்ணுறதுக்கான மிஷினரிஸ்லாம் இருக்குது. இதே இது க்ரீமாக வாங்கணும்னு சொன்னாக்கா க்ரீமுடைய yield percentage, fat percentage, yield percentage சொல்லுவாங்க. அது க்ரீமுக்குன்னா அரௌண்ட் ஒரு 65லேருந்து 70 இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நல்ல க்ரீமுன்றது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே பட்டர் அப்படின்னு சொன்னாக்கா பட்டரில் வந்து 82, 83, 84 இருந்துச்சு ஈல்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு சொன்னாக்கா இது நல்ல பட்டர்ன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அந்த பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட் வந்து முன்ன பணம் ஆகும். 80% உள்ள பட்டர் ஒரு ரேட் வரும், 83% உள்ள பட்டர் ஒரு ரேட் வரும். அதே மாதிரி க்ரீம் எடுத்தாலும் 60% உள்ள க்ரீம் ஒரு ரேட் வரும், 65% உள்ள க்ரீம் ஒரு ரேட் வரும்.
இப்போ உங்களை மாதிரி இருக்கக்கூடிய விரும்பி இந்த மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தொழில் முனைவோருக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
பிஸ்னஸில் வந்து நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, வாய்ப்புகள், நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு சுற்றி உள்ள மக்களுக்கு என்ன நீடு இருக்குன்றதை நம்ம தேடணும். ஸோ அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் நம்ம சுற்றி இருக்கான்றதை பார்க்கணும். இல்லை எனக்கு வந்து நான் ஒரு இடத்துல இருக்கேன், இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு சிமெண்ட்டோ செங்கலோ கிடைக்குது. ஆனால் அந்த சிமெண்ட்டும் செங்கலும் வந்து என்னால் கிட்டக்கத்து ப்ரொக்யூர் பண்ண முடியாது, நார்த்தில் இருந்தால் ப்ரொக்யூர் பண்ணி இங்கே கொண்டு வந்து விற்க முடியும்னு சொன்னாக்கா அது ரிஸ்க். நம்மளை சுற்றி உள்ள மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளை சுற்றி இருக்கா அப்படின்றத பார்த்து இறங்கிட்டாலே நம்மளுக்கு மார்க்கெட்டிங்க்கும் பிரச்சனை கிடையாது, ரா மெட்டீரியல் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கும் பிரச்சனை கிடையாது. அதான் கரெக்டான பிஸ்னஸை தேர்வு செய்யணும், அதுக்கு உடைய ரா மெட்டீரியல் கரெக்டான இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். ஸோ இது பண்ணாலே வந்து பிஸ்னஸில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ரெண்டாவது, எடுத்த உடனே அகலக்கால் வச்சிடக்கூடாது. நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்றது நம்மளுக்கு தெரியும். சிலர் கோடியில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சிலருக்கு ஆயிரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், கோடியில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும். எடுத்து ஸ்டார்டிங்லேயே கடன் வாங்கி பெரிய லெவலில் உள்ளே போயிட்டோம்னு சொன்னாக்கா அதுலேருந்து வெளியே நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சுன்னு சொன்னாக்கா பிரச்சனை இல்லை. அதே இது கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அதுலேருந்து நம்ம வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் கரெக்டான வே, கரெக்டான டார்கெட், நம்மளோட கஸ்டமர்ஸ் யார் அப்படின்றத கரெக்டாக டார்கெட் பண்ணி கரெக்டான இடத்துல ரா மெட்டீரியல் எடுத்து ஸ்டார்டிங்கில் சின்ன லெவலில் பண்ணாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நல்லபடியாக நல்ல நல்ல லெவலுக்கு போக முடியுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ தொழில் முனைவோருக்கு இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம், இந்த இன்குபேஷன் சென்டர் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
சார் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார். நான் வந்து இங்கே ஒன் ஆஃப் the member தான் சார். இதே மாதிரி நிறைய மெம்பர் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ எல்லாருமே என்னைய மாதிரியான நாலேஜ் இல்லாமல் இல்லை ஃபினான்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இங்கே வர்றவங்க தான். இதுலேருந்து ப்ராசஸ் பண்ணி இதுலேருந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி வெளியே போய் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் வந்து இருக்காங்க. அப்படின்றப்ப வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தொழில் முனைவோருக்கு இந்த இன்குபேஷன் சென்டர் வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு கான்செப்டாக தான் இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இந்த தொழில் முனைவு தொடர்பாகவும், அதுவும் இந்த நெய் தயாரித்தல், நெய் உற்பத்தி செய்தல் இந்த துறையில் இருக்கீங்க, இது தொடர்பாக மேலும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார் இப்போ நெய்யுடைய இந்த நெய் சம்மந்தப்பட்ட தொழிலில் நான் இருக்கேன். ஸோ மக்களுக்கு வந்து இப்போ பொருள் வந்து நெய் இல்லாமல் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து தேவைப்படுது. தரமான பொருளை கரெக்டாக கொடுத்தோம்னு சொன்னாக்கா நம்மளை தேடி மக்கள் வருவாங்கன்றது என்னுடைய கருத்து. எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் தரமான பொருளை மக்கள்கிட்ட கொடுக்கணும். ரீச் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் கொஞ்ச நாள் எடுத்துக்கும், அது சில மாதங்களோ இல்லை சில வருஷங்களோ எடுத்துக்கிறோம். ஆனால் எந்த ஒரு கலப்படமுமே இல்லாமல் நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் நெய்யை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னாக்க ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து நம்மளை தேடி வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்கன்றதை நான் என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி நான் அதை வந்து பார்த்துருக்கேன். குவாலிட்டியில் வந்து எக்காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் வந்து பண்ணிடவே கூடாது.
நெய்க்கும் இதுதான், மற்ற பொருட்களுக்கும் இதே தான் இல்லைங்களா?
எல்லாத்துக்குமே இதே தான்.
அக்கா, நெய் உற்பத்தி தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தி திருநீர்மலை முகமது ஃபாசில் ரகுமான் அவங்க கருத்துக்களை எம்புட்டு தெளிவா சொன்னாங்கல்ல. இப்ப புரியுதா ஏன் இம்புட்டு இளைஞர்கள் வந்திருக்காங்கன்னு?
ஆமா முத்தழகு, நல்லாவே புரியுது.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு. அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். 2011ஆம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. 2020ஆம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இதுவரை 4 சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 10ஆம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் தகுதியுள்ள 4 மாத வயதிற்கு மேற்பட்ட 90 லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வாழை மதிப்பு கூட்டுதல் பற்றி தெரிந்து கொள்வோம். வாழைப்பழம் ஆண்டு முழுவதும் கிடைக்கிறது. இருந்தாலும் சில குறிப்பிட்ட பருவங்களில் அதிக அளவில் வாழை உற்பத்தியாகின்றன. வாழைப்பழம் பழுத்த பின்பு நீண்ட நாட்களுக்கு அப்படியே பாதுகாத்து வைக்கவும் இயலாது. எனவே வாழைப்பழங்களை மதிப்பு மிகுந்த மாற்றுப் பொருளாக மாற்றுவதன் மூலம் பழங்கள் வீணாவதை தடுக்கலாம். வாழையில் அதிக ஈரப்பதம் இருப்பதால் அது விரைவில் அழுகும் தன்மை கொண்டது. எனினும் தகுந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வாழையிலிருந்து நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும் பொருட்கள் தயாரிக்க முடியும். வாழையை பயன்படுத்தி விற்பனை செய்தால் விவசாயி வாழையை நல்ல விலைக்கு விற்று அதிக லாபம் பெற முடியும். விற்க முடியாமல் மிகுதியாக உள்ள பழங்களை கொண்டு தயார் செய்யப்படும் பதப்படுத்தப்பட்ட வாழை பொருட்கள் 3 முதல் 6 மாத காலம் வரை கெடாமல் இருக்கும் தன்மையை பெறுகின்றன. வாழையின் பல்வேறு பயன்களால் அது கல் பதறு என்றும் மந்திர மூலிகை என்றும் அழைக்கப்படுகின்றது. வாழையிலிருந்து உணவு, மருந்து, எரிபொருள், தீவனம் மற்றும் பல வகை தொழிற்சாலை பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. வாழையில் மதிப்பு கூட்டிய உணவுப் பொருட்களை எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் உலர் வாழைப்பழம் பற்றி பார்ப்போம். முற்றி லேசாக மஞ்சள் நிறம் கொண்ட பழங்களை தோல் உரித்து அவற்றை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் கரைசலில் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். 1 லிட்டர் தண்ணீருக்கு 7.4 கிராம் என்ற விகிதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு பழத்தை எடுத்து உலர வைக்கும் இயந்திரத்தில் தட்டுகளில் பரப்பி 50 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் உலர வைக்க வேண்டும். மேலை நாடுகளில் இவ்வாறு உலர வைக்கப்பட்ட பழங்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இதனை ஆங்கிலத்தில் பனானா ஃபிக் என்று அழைக்கப்படுகின்றது.
சர்க்கரை கரைசலில் பழங்களை எவ்வாறு பதப்படுத்துதல் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். உலர வைக்கப்பட்ட பழங்களுக்கு செய்தது போலவே பழங்களை தோல் உரித்து பொட்டாசியம் மெட்டாபை சல்பேட் கரைசலில் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். 1 கிலோ பழத்திற்கு 3/4 கிலோ அளவு சர்க்கரையை 3 பங்குகளாக பிரித்து ஒரு பங்கு சர்க்கரையை பழம் மூழ்கும் அளவிற்கு நீர் விட்டு கொதிக்க விட வேண்டும். அதில் பழங்களை இட்டு லேசாக சூடானவுடன் இறக்கிவிட வேண்டும். பழத்துண்டுகளை வெளியே எடுத்து இரண்டாம் நாள் மற்றொரு பங்கு கரைசலாக்கி அதில் போட்டு மூடி வைக்க வேண்டும். அதற்கு அடுத்த நாளும் இரண்டாம் நாள் செய்தது போல செய்ய வேண்டும். முதல் நாள் சர்க்கரையின் அளவு 40 டிகிரி பிரிக்ஸ் இருக்க வேண்டும். கடைசி நாள் 70 டிகிரி பிரிக்ஸ் இருக்க வேண்டும். 2 அல்லது 3 பழங்களை அப்படியே சர்க்கரை பாகில் ஊறவிட வேண்டும். பின் பழத்துண்டுகளை வெளியே எடுத்து உலர வைக்கும் இயந்திரத்தின் தட்டுகளில் உலர வைக்க வேண்டும். பழங்களை வட்டமாக வெட்டியோ முழு பழமாகவோ தயாரிக்கலாம். இதை ஆஸ்மாட்டிக் டீஹைட்ரேட் பனானா என்று ஆங்கிலத்தில் கூறுவர். இம்முறையில் பழங்களை பதப்படுத்துவதற்கு கற்பூரவள்ளி வாழையே ஏற்றதாகும். வாழைப்பழ கெச்சப் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழைப்பழத்தை தோல் நீக்கி கூழாக்கி அந்த கூழுடன் பப்பாளி பழக்கூழ் 30% கலந்து கொள்ள வேண்டும். அதனுடன் துண்டுகளாக நறுக்கிய வெங்காயம் 10 கிராம், பட்டை 3 கிராம், 4 பல் பூண்டு, 5 கிராம் மிளகாய்த்தூள், 5 கிராம் சீரகம் ஆகியவற்றை லேசாக அரைத்து மென்மையான துணியில் சிறு மூட்டை போல் கட்டி பழச்சாற்றில் இறக்கிவிட வேண்டும். பழக்கூழ் 1/3 பங்காக வற்றும் வரை வேக வைத்து துணி மூட்டையை அகற்றிவிட வேண்டும். பிறகு உப்பு, மீதமுள்ள சர்க்கரை, வினிகர், சோடியம் பென்சோயேட் ஆகியவற்றை சிறிதளவு சேர்த்து கலக்க வேண்டும். இதனை சுத்தமான கண்ணாடி குப்பிகளில் நிரப்பி பாதுகாக்கவும். அடுத்ததாக வாழைப்பழ ஜெல்லி பற்றி தெரிந்து கொள்வோம். வாழைப்பழத்தை கழுவி தோலுடன் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் 1 கிலோ பழத்திற்கு 200 கிராம் அளவில் நறுக்கிய ஆப்பிள் பழ துண்டுகளையும் சேர்த்து பழம் மூழ்கும் வரை தண்ணீர் விட்டு மிதமான சூட்டில் 20 நிமிடம் வேகவிட வேண்டும். பிறகு மஸ்லின் அல்லது மல் துணியில் கட்டி தொங்கவிட்டு 1 லிட்டர் நீருக்கு 450 கிராம் என்ற அளவில் சர்க்கரை, 1% சிட்ரிக் அமிலம் சேர்த்து வேகவிட வேண்டும். ஜாம் பதம் வந்தவுடன் இறக்கி ஸ்டெர்லைஸ் செய்த கண்ணாடி குப்பிகளில் நிரப்பி ஆறியவுடன் மூடி வைக்க வேண்டும். பூவன் மற்றும் ரஸ்தாளி பழங்கள் ஜெல்லி தயாரிக்க ஏற்றவைகளாகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வாழையில மதிப்பு கூட்டின உணவுப் பொருட்கள் என்னென்ன தயாரிக்கலான்னு எம்புட்டு அருமையா சொன்னாங்கல்ல.
இளைஞர்களை தொழில் முனைவோரா உருவாக்க இவங்க சொன்ன தகவல்கள் எவ்வளவு பயனுள்ளதா இருக்கும்னு தெரியுது.
இது மாதிரி வாய்ப்பை இளைஞர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயம் பயன்படுத்திக்கணும்க்கா.
ஆமா, நம்மள சுத்தி இருக்கிற சூழலுக்கு தகுந்தா மாதிரி தேவைய அறிஞ்சு கிடைக்கிற மூலப்பொருட்களை வச்சு முறையான பயிற்சியோட எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நமக்கு நிச்சயம் வெற்றிதான்.
சரியா சொன்னீங்கக்கா.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.